நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top 24 செய்திகளுடன். தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் என்ற தோணிப்பொருளின் கீழ் 77வது சுதந்திர தின கொண்டாட்டம் நாளை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெறவுள்ள இந்த நிகழ்வுக்காக ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பங்கேற்கும் ராணுவ சிப்பாய்களின் எண்ணிக்கையை 40% குறைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த ஆண்டு சுதந்திர தின அணிவகுப்பில் எந்த கவச வாகனங்களும் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல இலங்கையின் 77வது சுதந்திர தின விழா நாட்டின் புதிய யுகத்தை ஆரம்பிக்கின்ற சுதந்திர விழாவாகவும் இருக்கும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் அபேரத்னா அண்மையில் தெரிவித்திருந்தார். அத்துடன் அத்தியாவசியமான செயற்பாடுகளுக்கு மாத்திரம் வரையறுத்து மக்களுக்கு ஏற்படும் சௌகரியங்களை குறைத்து இம்முறை சுதந்திர தின விழா இடம்பெறும் என அவர் குறிப்பிட்டார். பொதுமக்கள் சுதந்திர தின வைபவத்தை பார்ப்பதற்கு அதிகமாக இடவசதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களின் இலக்கினை அடைவதற்கான தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் என்ற சேனாதிராஜாவின் லட்சிய கனவை நனவாக்க அனைவரும் திடசங்கல்பம் பூண வேண்டும் என்று தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். மறைந்த மாவி சேனாதிராஜாவின் இறுதி நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர்கள் மேற்கண்டவாறு தெரிவித்தார்கள். அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் வருமாறு. இறுதி அஞ்சலி நிகழ்வுக்கு தலைமை தாங்கிய தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிக்கையில், தமிழ் மக்களை நேசித்த உன்னதமான பெருந்தலைவரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். தன்னுடைய வாழ்க்கையில் நீண்ட நொடி காலத்தினை தமிழ் தேசியத்துக்காகவும் மக்களுக்காகவும் அர்ப்பணித்த பெருந்தலைவராக சேனாதிராஜா இருக்கின்றார். சேனாதிராஜா வாரிக்கொண்ட தேசிய பாதை மிகவும் பெருமதியானது. அவருடைய பாதங்கள் படாத வடக்கு கிழக்கு பகுதிகள் கிடையாது. அவர் மக்களுக்காக ஆற்றிய பல தொண்டுகள் மிக முக்கியமானவை. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளையும் நாளை மூடப்பட உள்ளது. 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இவ்வாறு அனைத்து மதுபான சாலைகளும் நாளை மூடப்பட உள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த கால தவறுகளை திருத்திக் கொண்டுள்ளோம். பல்வேறு காரணிகளால் எம்மை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் எம்முடன் இணையலாம் என பகிரங்க அழைப்பு விடுத்துள்ளோம். அரசாங்கத்தின் பலவீனத்தை கிராமத்துக்கு கிராமம் சென்று எடுத்துரைப்போம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அனுராதபுரத்தில் நேற்றைய தினம் கிராமத்துக்கு கிராமம் மக்கள் சந்திப்பை ஆரம்பித்து வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
வடமத்திய மாகாணத்தில் ரத்து செய்யப்பட்ட தரம் 11க்கான தவணை பரீட்சைகள் இன்று முதல் மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக மாகாண கல்வி செயலாளர் சமன்குமார ஜெல் தெரிவித்துள்ளார். வினா கசிவு சம்பவம் காரணமாக வடமத்திய மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் 11ஆம் தர இறுதி தவணை பரீட்சை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதன்படி அரசாங்க பொதுத்தர பரீட்சைகள் நடத்தப்படும் போது மேற்கொள்ளப்படும் போலீஸ் பாதுகாப்பின் கீழ் இந்த செமஸ்டர் பரீட்சை நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்தார். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். உங்கள் பிள்ளைகள் எதிர்காலத்தில் சிறந்து வர வேண்டுமென்றால் அவர்களது ஒவ்வொரு செயற்பாடுகள் தொடர்பிலும் கண்காணிப்புடன் இருங்கள். தற்போதைய இளம் சமூகத்தை திசை திருப்பும் வகையில் பல்வேறு விடயங்கள் நடக்கின்றன. அவற்றில் சிக்காமல் உங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என பெற்றோர்களிடம் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் கோரிக்கை விடுத்தார். ஏடு நிறுவனத்தால் மாணவர்களுக்கான கற்றல் உதவிகள் வழங்கும் நிகழ்வு கிளிநொச்சி கூட்டுறவு மட்டத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
கடுமையாக படியுங்கள். படிச்சீங்கன்னா நீங்கள் வாழ்விலே முன்னேறலாம். அதுதான் மிக முக்கியமானது. மற்றது நாங்கள் பண்புகள் தான் முக்கியமானது. எவ்வளவு நாங்கள் உயர போனாலும் அந்த மற்றவர்களை மதிக்கின்ற அந்த பணிவு வந்து இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். மற்ற எந்த நிலைக்கு உயர்ந்தாலும் பணிவு தான் மிக முக்கியமானது. அந்த வகையிலே நீங்கள் அந்த மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதும் பணிவை நாங்கள் ஒரு பெரியவர் இல்லை, எது வந்தாலும் நாங்கள் ஒரு சாதாரண மாட்டார், மற்றவர்கள் உதவி செய்கிறதுக்காக தான் நான் வந்து நான் என்ற ரீதியில் நாங்கள் சிந்தித்தோம் என்று சொன்னால் நாங்கள் கணக்கதை உதவி செய்யலாம், அடையலாம். ஆகவே இப்போ இன்று எங்களுக்கு இப்போ பாலியல் பிரச்சனை இருக்கின்றது. சிறுவர்களை பெற்றோர்கள் தான் மிக கவனமாக அவதானிக்கணும். உங்களுக்கு சரியான ஒரு பாலியல் பிரச்சனை இருக்குது. ஏன்னு சொன்னால் கூடுதலானவர்கள் கூடுதலாக ஆண் பிள்ளைகள் கூடுதலாக படிக்கிறது குறைவு, மிக குறைவு. அந்த பல துறையிலும் அந்த நான் நினைக்கிறேன் ஒரு 70% ரேஷியோ வந்து நினைக்கிறேன். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உள்ள வித்தியாசம் 70% 30% அப்படி தான் இருக்குது. அப்போ அதிலும் அண்மையில சொன்னார்கள் இந்த போதை வஸ்துக்கு அடிமையானது வந்து எங்களுக்கு கூடிக்கொண்டு வருது, எங்களுக்கு கூடிக்கொண்டு வருது மிச்சம் கூடு.
அதிபர் ஆசிரியர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலுவையில் 2/3 பங்கு சம்பளத்தையும் ஏனைய அனைத்து கல்வித்துறையுடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு கிடைக்க வேண்டிய முழுமையான நிலுவைத் தொகையும் செலுத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என parliament உறுப்பினர் ரோஹிணி கவிரத்னா தெரிவித்துள்ளார். வள்ளுவர் பிறந்தமையால் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெருமையோ அதே போல திருக்குறள் வளாகம் யாழ்ப்பாணத்தில் அமைந்ததால் யாழ் மண்ணுக்கு பெருமை என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் தெரிவித்தார். மாவட்டபுரத்தில் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்ட திருக்குறள் வளாகத்தின் மாலை நிகழ்வுகளில் பிரதம விருந்தினராக ஆளுநர் கலந்து கொண்டார்.
தமிழனா பிறந்ததிலேயே அது எங்களுக்கு ஒரு பெருமை. அப்படி திருவள்ளுவர் எங்க இந்த தமிழினத்திலே தோன்றி அப்படி வந்திருக்கிறது எங்களுக்கு ஒரு பெருமை தரக்கூடிய ஒன்று. இப்போ வள்ளுவர் பிறந்ததுனால வான்புகழ் கொண்டது தமிழ்நாடு என்பார்கள். அப்போ இந்த அரண்மனை அமைத்தது எங்களுக்கு ஒரு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெருமை.
தேசிய மக்கள் சக்தியின் மேலும் ஒரு பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகம் நேற்றைய தினம் யாழ் கோப்பாய் வீதியில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், கட்சி உறுப்பினர்கள், செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். மக்களின் நலன் கருதி அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் முகாமாக இந்த அலுவலகம் இங்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் தலைமை நீதியரசராக சிரேஷ்ட நீதியரசரான முகமது லபார் தாகிர் நியமிக்கப்பட்டுள்ளார். அதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் தலைமை நீதியரசராக முகமது லபார் தாகிர் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதியரசர் பந்துல கருணாரத்ன ஓய்வு பெறுவதற்கு முந்தைய விடுமுறையை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அதனை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஏற்றுக்கொண்டுள்ளார். இதற்கமைய புதிய மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதியரசர் ஒருவர் அரசியலமைப்பு ரீதியாக நியமிக்கப்படும் வரையில் இந்த நியமனம் நடைமுறையில் இருக்கும் என ஜனாதிபதி ஊடகப்பிரிவு தெரிவித்துள்ளது. மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவி சேனாதிராஜாவின் புகழுடல் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை தகனம் செய்யப்பட்டுள்ளது. மாவட்டபுரத்தில் உள்ள அன்னாரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக அவரது புகழுடல் வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இறுதிக் கிரிஜைகள் நடைபெற்று மாவட்டபுரம் தச்சன்காடு இந்து மயானத்தில் அவரது பூத உடல் தகனம் செய்யப்பட்டது. இறுதி நிகழ்வில் அரசியல்வாதிகள், பொது அமைப்பினர், மதகுருக்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டிருந்தனர். 1942ஆம் ஆண்டு அக்டோபர் 27ஆம் தேதி பிறந்த மாவி சேனாதிராஜா வீட்டில் தவறி விழுந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி கடந்த 29ஆம் தேதி காலமானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தீபம் சக்தியும் ஜோதியும் மகளோடு கௌரியும்
தலைவர். அவர் காட்டிய வரலாற்று பயணங்கள் வித்தியாசமானவை.
இல்ல கடையா? எனக்கு
செழுமையான தேசம் அழகான வாழ்வு என்ற தூர நோக்கி அடையும் விதத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் நேற்றைய தினம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பிராந்தியத்தில் கடற்கரை பிரதேசங்களை சுத்தம் செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டன. உடுத்துறை கடற்கரை பிரதேசத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் மருதங்கேணி போலீசார் உடுத்துறை 10ஆம் வட்டாரம் கடற்தொழிலாளர் சங்கத்துடன் இணைந்து துப்புரவு பணியை மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, உடுத்துறை கடற்தொழிலாளர் சங்க தலைவர், வடமராட்சி கிழக்கு சமாச தலைவர் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் என பொதுமக்கள் எனவும் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் 4ஆம் திகதி சிறைச்சாலைக்குள் சென்று நேரடியாக கைதிகளை காண உறவினர்களுக்கு விசேட அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 4ஆம் திகதி கொண்டாடப்பட உள்ள இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மேற்படி கைதிகளை பார்வையிட உறவினர்களுக்கு விசேட அனுமதி வழங்கப்பட உள்ளது. அதற்கமைய உரிய பாதுகாப்புகளுடன் திறந்த முறையில் சிறைச்சாலைக்குள் சென்று நேரடியாகவே கைதிகளை காண அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கைதிகளை பார்வையிட வரும் உறவினர்கள் உணவு, இனிப்பு மற்றும் சுகாதார பொருட்கள் ஆகியவற்றை ஒருவருக்கு தகுந்த அளவில் மாத்திரம் கொண்டுவர அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து சிறைச்சாலைகளிலும் பரிந்துரைக்கப்பட்ட சுகாதார விதிமுறைகளுக்கமைய கைதிகளை காண்பிப்பதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது என்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் A35 பிரதான வீதியில் புளியம்பொக்குனை, தர்மபுரம், விசுவமடு, உடையார்கட்டு ஆகிய பகுதிகளில் இரவு பகலாக கால்நடைகள் பிரதான வீதிகளில் நடமாடி திரிவது மற்றும் படுத்துறங்குவதன் காரணமாக இவ்வீதியூடாக போக்குவரத்தை மேற்கொள்ளும் சாரதிகள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்குவதாகவும் கால்நடைகளின் உரிமையாளர்களின் கவனக்குறைவு காரணமே விலை மதிப்பெற்ற உயிராபத்து ஏற்படக்கூடிய நிலையிலும் பொருட்சேதங்கள் ஏற்படும் நிலையிலும் பெரும் அச்ச நிலையினூடாக இவ்வீதியூடாக பிரயாணத்தை மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட உரிய அதிகாரிகள் இதுவரை காலமும் இந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என இதன் காரணமாக பலர் காயமடைந்து பல கால்நடைகளும் உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். எனவே இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட புதிய அதிகாரிகள் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன சாரதிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி கிழக்கு சாம்பியன் பெற்ற தெற்கு பகுதியில் நேற்றைய தினம் அதிகாலை 70 வயது மதிக்கத்தக்க முதியோர் ஒருவரின் சடலம் உடலில் கயிறு கட்டிய நிலையில் குளத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த முதியவர் வேதனை தாங்காமல் தானே தனது உயிரை மாய்த்துக் கொண்டதாக தெரிய வருகிறது. மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இம்மாதம் 1ஆம் திகதி முதல் 7ஆம் திகதி வரையில் அரசு நிறுவனங்களில் தேசிய கொடி ஏற்றவும் கட்டடங்களை மின் விளக்குகளால் அலங்கரிக்கவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி நாளை மற்றும் நாளை மறுதினம் அரசு நிறுவனங்களின் கட்டடங்களை மின் விளக்குகளால் அலங்கரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள் என அனைத்து அரசு நிறுவனங்களும் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சந்தையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் சில்லறை விலைகள் கணிசமாக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி சராசரி முட்டை ஒன்றின் விலை 24 ரூபாய் தொடக்கம் 30 ரூபாய் வரையில் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கோழி இறைச்சி ஒரு கிலோகிராம் 650 ரூபாய் முதல் 850 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முட்டை மற்றும் கோழி இறைச்சிக்கான தேவை குறைவடைந்ததாலும் உற்பத்தி அதிகரித்ததால் விலை குறைவடைந்துள்ளதாக இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதன்படி ஜனவரி 29ஆம் தேதி முதல் தேவை குறைந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. பனாமா கால்வாய் மீதான சீனாவின் செல்வாக்கு மற்றும் கட்டுப்பாடு தொடர்பில் பனாமா உடனடி மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும் என அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்கோ ரூபியோ அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பனாமா கால்வாயை மீண்டும் கைப்பற்றுவதாக உறுதியளித்திருந்த நிலையில் நேற்றைய தினம் பனாமா நகரில் பனாமாவின் ஜனாதிபதி சந்திப்பை தொடர்ந்து அமெரிக்க வெளியுறவு செயலாளர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் சீன செல்வாக்கு குறித்து டொனால்டு ட்ரம்பின் கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கு அமெரிக்காவுடன் தொழில்நுட்ப அளவிலான பேச்சுவார்த்தைகளை முன்மொழிந்ததாக பனாமா ஜனாதிபதி செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் பனாமா கால்வாயை மீண்டும் கைப்பற்றுவதற்கான டொனால்டு ட்ரம்பின் உறுதிப்பாடு பனாமாவில் குறிப்பிடத்தக்க எதிர்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அண்மையில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரூபியோ உருவ பொம்மைகளை எரித்தமையும் குறிப்பிடத்தக்கது.